السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله الذي نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل سيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المكذبين. صدق الله العظيم. எல்லா புகழும் நம்மை படைத்து பரிபாலித்து ரட்சிக்கக்கூடிய ஏக வல்லோனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். அவனது சலவாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் சாந்தியும் ஈருலக தூதர் நம் உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார், அவர்களின் கிளையார், அவர்களுடைய தோழர்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், இமாம்கள், இறை நேசர்கள், உலகில் வாழக்கூடிய முஸ்லிம்கள், மூமின்கள், இங்கு குழுமி இருக்கக்கூடிய, இன்னும் வர இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று துவா செய்தவனாக இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். நீங்கள் பூமியை சுற்றி பாருங்கள், சத்தியத்தை பொய்யென்று உரைத்தவர்களின் முடிவு என்னவாயிற்று என்பதை என்று நபியை நீங்கள் சொல்லிவிடுங்கள் என்பதுதான் நான் ஆரம்பத்தில் ஓதிய அந்த திருக்குர்ஆன் வசனத்தின் பொருள். பயணத்தின் பயன் குறித்து சிலாகித்து சொல்லக்கூடிய பல்வேறு பொன்மொழிகள் உண்டு. இந்த உலகம் ஒரு சிறந்த புத்தகத்தை போன்றது. வீட்டை விட்டு வெளியேறி வெளி உலகை காணாதவன் அந்த புத்தகத்தின் ஒரு பக்கத்தை கூட திறந்து பார்க்காதவனை போன்றவன் ஆவான் என்றான் ஒரு அறிஞன். அதே போல பயணிக்க பயணிக்க ஒரு மனிதனின் ஆன்மா மனம் பெறுகிறது என்பது மாத்திரமல்ல, அவனுடைய குணமும் சீர்பெறும் என்கிறார் பிஷர் என்ற அறிஞர்.
தேங்கி கிடக்கக்கூடிய குட்டை நாற்றம் எடுக்கும், ஓடிக்கொண்டிருக்கும் நதி தூய்மையாக இருக்கும். இதுவெல்லாம் பயணத்தினுடைய அந்த பயனை பற்றி சிலாகித்து சொல்லக்கூடிய வாசகங்கள். பயணம் என்று பார்க்கும் பொழுது அன்றைய காலகட்ட பயணம், இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய பயணம் என்று நாம் ஒப்பீடு செய்து பார்த்தால் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். அன்றைய காலகட்டத்தில் பயணம் என்பது பொதுவாக கால்நடை பயணம். வாகனம் என்று சொன்னால் ஒட்டகம், குதிரை, கழுதை, கோவேறு கழுதை, இதுதான் பயண வாகனங்கள். ஆனால் இன்றைக்கு ஊர்ந்து செல்லும் வாகனம், மிதந்து செல்லும் வாகனம், பறந்து செல்லும் வாகனம், அதிலும் கூட வகை வகையாக உட்கார்ந்து போவதற்கு, படுத்துக்கொண்டு செல்வதற்கு, குளிரூட்டப்பட்ட, குளிரூட்டப்படாத, தாமதமாக செல்லக்கூடிய, வெகு சீக்கிரத்தில் செல்லக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் நம்முடைய வீட்டில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்குமோ, பெட்டு, படுக்கை, ஒரு பாத்ரூம்பு, ஒரு கிச்சனு, இப்படி ஒரு வீடு மாதிரியே அமைப்பில் உள்ள பயண வாகனங்கள் எல்லாம் இன்றைய காலகட்டத்தில் வந்துவிட்டது. அதையெல்லாம் நாம் அனுபவிப்பதற்குண்டான பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். சரி, பயணத்தினுடைய நோக்கம் என்று சொல்லும் பொழுது மார்க்கம் பொருளாதார பயணம் சொல்லுது. பயணம் என்று வரும்போது பொருளாதார பயணம், கல்வி பயணம், ஹிஜ்ரத்து பயணம் என்று பயணங்களை மார்க்கம் வகை பிரித்து காட்டுகிறது. அதே போலதான் பயணங்களின் நோக்கத்தையும் மார்க்கம் சொல்லுது. நோக்கம் இல்லாம வெறுமனே சுற்றி திரிவதை மார்க்கம் ஏற்றுக்கொள்வதில்லை. அப்படி சும்மா நான் சுத்துறேன் அப்படின்னு சொல்றவங்களை குறித்து மார்க்கம் சொல்லுது, அவர்கள் ஆடு மாடுகளை போன்றவர்கள். அப்படி பார்க்கும் பொழுது பயணங்களினுடைய நோக்கம் குறித்து பார்க்கும் பொழுது முதலாவது நம்முடைய பயணங்கள் படிப்பினை பெறும் நோக்கத்தில் அமைய வேண்டும். நம்ம எங்க பயணம் போனாலும் அது ஒரு படிப்பினை நமக்கு தரும் விதத்தில் நம்முடைய பயணங்கள் அமைய வேண்டும். அந்த நோக்கத்தில் நாம் பயணிக்க வேண்டும். முற்காலத்திலும் இறை நம்பிக்கைக்கும் இறை மறுப்புக்கும் இடையே கடுமையான சண்டைகள் நடந்தன. அப்போதெல்லாம் வாய்மையே வென்று இருக்கிறது, அசத்தியம் படுதோல்வியை சந்தித்து இருக்கிறது. அப்படி அசத்தியவாதிகள் அவர்களுக்கு ஏற்பட்ட கோர முடிவை வரலாற்று ஏடுகளில் படித்து தெரிந்து கொள்வதை விட நிதர்சனமாக நேரடியாக அந்த இடத்திற்கு சென்று அதனுடைய உண்மையை புரிய வேண்டும். அதன் மூலமாக நமக்கு நல்லுணர்வு பிறக்கும். அந்த அடிப்படையில் தான் மார்க்கம் சுற்றுலாவையும் இந்த தொல்பொருள் பாதுகாப்புன்னு சொல்றாங்கல்ல, அதை மார்க்கம் அங்கீகரிக்கிறது. இப்ப முதலாவது நம்முடைய பயணங்களுடைய நோக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் படிப்பினை பெறும் நோக்கத்தில் அமைய வேண்டும். இரண்டாவது, இறைவனுடைய பொருத்தத்தை பெறும் நோக்கத்தில் அமைய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புகாரில் முதல் ஹதீஸ், இன்னமல் அமாலு பின்னியாத், உங்களுடைய அமல்கள் உங்களுடைய செயலை கொண்டு தீர்மானிக்கப்படுகிறது. ஒரு மனிதன் உலக ஆதாயம், தான் மணக்கவிருக்கும் பெண், அதை அடைவதற்காக முன்வைத்து பயணம் மேற்கொண்டால் அது அவனுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் ஒரு மனிதன் அல்லாஹ் அவனுடைய தூதருடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதற்காக, அவருடைய திருப்பொருத்தத்தை பெறுவதற்காக ஒருவன் பயணம் மேற்கொண்டால் அதற்குண்டான நன்மையும் அவனுக்கு கிடைக்கும் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இரண்டாவது, நம்முடைய பயணங்கள் இறைவனுடைய பொருத்தத்தை முன்வைத்து அமைய வேண்டும். மூன்றாவது, நம்முடைய பயணங்களுடைய நோக்கம் இறையச்சத்தை பெறுவதாக இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு நபி தோழர் வந்து, யா ரசூலல்லாஹ், நான் பயணம் புறப்படுகிறேன் என்று சொன்னபோது, ஜவ்வதகல்லாஹு தக்வா, அல்லாஹ் உனக்கு இறை அச்சத்தை வழிச்சாதனமாக தருவானாக என்று துஆ செய்து வழி அனுப்பி வைத்தார் என்ற ஹதீஸு திருமதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி நம்முடைய பயணங்கள் ஒன்று படிப்பினை பெறும் நோக்கத்தில் அமைய வேண்டும். இரண்டாவது இறைவனுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் அமைய வேண்டும். மூன்றாவது இரையச்சம் பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் நம்முடைய பயணங்கள் அமைய வேண்டும். நாம் இப்போது யோசிப்பது, இந்த நோக்கத்தில் நம்முடைய பயணங்கள் அமைந்திருக்கிறதா, நாம் அமைத்துக் கொண்டாமா? அதிலும் குறிப்பாக ஹஜ்ஜிற்கு சென்று விட்டு அந்த ஹாஜிமார்கள் எல்லாம் திரும்பி வரக்கூடிய ஒரு காலகட்டம். அவர்கள் வந்திருக்கிறார்களோ இல்லையோ, ஹாஜிகளாக இன்று பல பேர் இங்கு அமர்ந்திருப்போம். நாம் ஹஜ்ஜிற்கு சென்று விட்டு திரும்பி வந்து விட்டோம். ஆனால் நம்முடைய பயணங்கள் இந்த நோக்கத்தில் அமைந்திருந்தனவா? மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த அமைப்பில் நம்முடைய பயணங்கள் அமைந்திருக்கிறதா என்று யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால் வேதனை தான் மிஞ்சி இருக்கிறது. அழுக்கு துணி சலவைக்கு பின்பு தூய்மை அடைய வேண்டும். அதே அழுக்கு அப்படியே இருந்தது என்று சொன்னால் சலவை செய்து என்ன புண்ணியம் இருக்க முடியும்? அது ஒன்றுதான். ஹஜ்ஜிற்கு செல்வதற்கு முன்பும் ஹஜ்ஜிற்கு சென்று வந்ததற்கு பின்பும் மாற்றங்கள் இருக்க வேண்டும். நம்முடைய நடையிலே, உடையிலே, பாவனையிலே, கலாச்சாரத்திலே, பண்பாட்டிலே, கொடுக்கல் வாங்கலிலே, இப்படி எல்லாவற்றிலும் மாற்றம் இருக்க வேண்டும். ஆனால் மாற்றம் இருக்கிறதா என்று சொன்னால் ஏமாற்றம் தான் மிஞ்சி நிற்கிறது. ஆனால் ஒரு புனித பயணி ஹாஜியாக அந்த இடத்திற்கு சென்றுவிட்டு திரும்பி வருகிறார் என்று சொன்னால் குறைந்தபட்சம் அவரிடத்தில் மூன்று விளைவுகள் ஏற்பட்டிருக்க வேண்டும். மூன்று அம்சங்கள் அவரிடத்தில் முக்கியமாக குடிகொண்டிருக்க வேண்டும். முதலாவது, அவர் இறை நம்பிக்கையை வலுப்படுத்தி கொண்டவராக இருக்க வேண்டும். இறை நம்பிக்கையில் ஒருத்தர் ஆழமாக இருக்க வேண்டும். ஒரு ஹாஜி இறை நம்பிக்கையில் வலுவானவராக இருக்க வேண்டும்.
காரணம் என்னங்க? அந்த கஅபத்துல்லாவும் அந்த கஅபத்துல்லாவை சூழ இருக்கக்கூடிய அடையாள சின்னங்களான அனைத்தும் இறை நம்பிக்கைக்கு சார்ஜ் ஏற்றக்கூடிய புண்ணிய தலங்கள். ஆனா எல்லா சார்ஜ் ஏறித்தான் திரும்பி வர்றாங்க. வந்த உடனே என்ன, கொஞ்ச நாள்லயே சார்ஜ் முழு அப்படியே இறங்கிருது, சார்ஜ் இல்லாம போயிருது. நெருப்பு குண்டத்தில் தூக்கி போடப்பட்ட போது ஓடோடி வந்து ஜிப்ரையில் கேட்டார் இப்ராஹிம் நபியிடத்திலே, என்ன உதவி தேவை சொல்லுங்கள் என்று கேட்ட பொழுது, என்னை படைத்த இறைவனை தவிர வேறு யாருடைய உதவியும் எனக்கு தேவையில்லை, அவனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று என்னை அவனுக்கு தெரியும். ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், நிஅமல் வக்கீல், அவனே எனக்கு சிறந்த பாதுகாவலன் என்று சொன்னார்களே, அத்தகைய ஆழமான இறை நம்பிக்கையை தான் ஒவ்வொரு ஹாஜியும் பெற வேண்டும். ஆனா அப்படி ஆழமான அந்த உறுதியான இறை நம்பிக்கையை பெற வேண்டிய ஹாஜிமார்கள் இன்னைக்கு ஊருக்கு வந்ததற்கு பிறகு காலண்டரை பார்த்து தனது வீட்டு சுபகாரியங்களுக்கு நேர காலம் குறிக்கிறார்கள் என்று சொன்னால் இது என்ன வகை ஈமான் என்று தெரியவில்லை. இப்ப முதலாவது ஒரு ஹாஜி புனித பயணத்திலிருந்து திரும்பி வருகிறார் என்று சொன்னால் அவரிடத்தில் இறை நம்பிக்கை வலுவாக இருக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும். இரண்டாவது, நன்மையின் பக்கம் ஆர்வமும் தீமையிலிருந்து விலகி ஓடக்கூடிய மனப்பக்குவத்தையும் அவர் பெற வேண்டும். ஹஜ்ஜிற்கு செல்வதற்கு முன்பு வட்டி இருந்திருக்கலாம், வரதட்சணை இருந்திருக்கலாம், லாட்டரி இருந்திருக்கலாம், ஒருவரை ஏமாற்றி இருக்கலாம், பொய் பேசி இருக்கலாம், கொடுக்கல் வாங்கலில் முன்பின் இருந்திருக்கலாம், ஹலால் ஹராம் பார்ப்பதில் கொஞ்சம் தடுமாற்றம் இருந்திருக்கலாம். ஆனால் போய்விட்டு வந்ததற்கு பிறகும் அதே நிலை என்று சொன்னால், ஹஜ்ஜிற்கு போறதற்கு முன்பு இறை கடமையை நிறைவேற்றுவதில் கொஞ்சம் சுணக்கம் இருந்திருக்கலாம், சோம்பல் காட்டி இருக்கலாம். ஆனால் போய்விட்டு வந்ததற்கு பிறகும் அதே நிலை என்று சொன்னால், அப்படித்தான் ஒரு ஹாஜி பயணம் போயிட்டு ஊருக்கு வந்தாரு, எல்லாம் வரவேற்பு பொன்னாடை என்று அமர்க்கலப்பட்டுச்சு. மறுநாள் காலையில சுபுவுக்கு வந்தாரு. எப்படி வந்தாருங்க? எல்லாம் தாடி மீசையெல்லாம் மலிச்சிட்டு செட்டியார் கோலத்துல வந்து நின்றாராம். பார்த்து ஆலிம்ஸ் அப்படி பதறி போயிட்டாரு, என்னடா இது அப்படின்னு. ஹாஜிட்ட போய் கேட்டாரு, என்ன ஹாஜி இப்படி வந்திருக்கீங்க அப்படின்னு. நீங்க இதெல்லாம் சொல்லியிருக்கீங்க, அன்று பிறந்த பாலகனை போன்று திரும்பி வர்றோம்னு, அன்று பிறந்த பாலகனுக்கு தாடி ஏது மீசை ஏது அப்படின்றாராம். நல்ல வேளை அன்று பிறந்த பாலகனுக்கு ஆடை ஏதுன்னு ஆதிவாசி கோலத்துல வந்து இருந்தா ஆலிம்சா பதறி போய் கீழே விழுந்திருப்பார். அப்ப என்ன, முதலாவது ஒரு ஹஜ்ஜிற்கு போயிட்டு திரும்பி வரக்கூடிய ஹாஜி இடத்தில் இறை நம்பிக்கை வலுவாக இருக்க வேண்டும், ஆழமானதாக இருக்க வேண்டும். இரண்டாவது, நன்மையின் பக்கம் ஆர்வமும் தீமையிலிருந்து விலகி ஓடக்கூடிய அந்த மனப்பக்குவத்தையும் அவர் பெற வேண்டும். மூன்றாவது தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
அழைப்பு பணி என்று சொல்லக்கூடிய அந்த தாவா உணர்வை ஒவ்வொரு ஹாஜியும் பெற வேண்டும். தனது உடல், பொருள், ஆவி அனைத்தையும் தியாகம் செய்து மேற்கொள்ளக்கூடிய இந்த புனித பயணமான ஹஜ் பயணத்தினுடைய அசல் நோக்கமே இதுவாகத்தான் இருக்க வேண்டும். இன்றைக்கு உலகம் முழுவதும், குறிப்பாக நமது நாட்டில் சாதி வெறி, மதவெறி, இனவெறி, மொழிவெறி, தீண்டாமை கொடுமை என்று இடியாப்ப சிக்கலில் மாட்டிக்கொண்டு அகப்பட்டு கொண்டு இன்றைக்கு உலகமே அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டு இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் சண்டைகளும் சச்சரவுகளும் கைமீறி சென்று கொண்டிருக்கின்றன. உலகத்தில் அமைதியையும் சாந்தியையும் நிலைநிறுத்துவதற்கு அறிஞர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், அதற்காக பாடுபடுகிறார்கள், மாநாடுகள் நடத்துகிறார்கள், சட்டம் போடுகிறார்கள், திட்டம் தீட்டுகிறார்கள். ஆனால் எந்த ஒன்றுக்கும் முன்னாலும் இந்த தீண்டாமை கொடுமை என்பது அது விலகி ஓடுவதாக தெரியவில்லை. ஆனால் இது போன்ற எந்த பாகுபாடு இல்லாத ஒரு திருக்கூட்டம் அந்த திருமக்காவிலே அல்லாஹ்வுடைய ஆலயத்திற்கு முன்னால், அந்த காபாவிற்கு முன்னால் ஒன்று கூடுகிறது. அவர்களுக்கு சாதியை பற்றிய கவலை இல்லை, இனத்தை பற்றி சிந்திப்பதில்லை, அவர்கள் மொழியை பற்றி யோசித்து பார்ப்பதில்லை. அவர்களிடத்தில் தீண்டாமை என்பது ஒரு மருந்துக்கு கூட கிடையாது. எதை பற்றியும் அவர்கள் சட்டை செய்வதே இல்லை. அன்போடு முகமன் கூறிக்கொள்கிறார்கள், கைகளை குலுக்கிக் கொள்கிறார்கள், அன்பின் மேலிட்டால் ஆற தழுவிக் கொள்கிறார்கள். இறைவனை வணங்கி வழிபாடும் செய்யக்கூடிய விஷயத்திலே அங்கு யாருக்கும் எந்த சலுகையும் முன்னுரிமையும் கொடுக்கப்படுவது கிடையாது. ஆண்டான் அடிமை, கருப்பன் வெள்ளையர் என்ற பாகுபாடு கிடையாது. இது அங்கு சென்று இந்த காட்சியை நேரில் பார்ப்பவர்களை விட இங்கு தொலைக்காட்சியிலோ அல்லது வலைதளங்களிலோ பார்க்கக்கூடிய ஏனைய மதத்தவர் கூட பார்த்துவிட்டு அப்படியே புல்லரித்து போய்விடுகிறார்கள், எப்படிப்பா இப்படி எல்லாம் என்று. ஆனால் அது மாதிரியான காட்சிகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பும் அந்த சந்தர்ப்பமும் ஒரு ஹாஜிக்கு கிடைக்கிறது. உலகில் வேறு எங்கும் காண கிடைக்காத இந்த அற்புதமான காட்சியை கண்டுகளித்த தனது ஊருக்கு திரும்பக்கூடிய ஒவ்வொரு ஹாஜியும் தன்னோடு பழகக்கூடிய, தன்னோடு உறவாடக்கூடிய, தன்னோடு கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடிய, தன்னுடன் பணிபுரியக்கூடிய, தன் அக்கம் பக்கத்தில் வசிக்கக்கூடிய சகோதர சமுதாயத்தவர்களிடத்தில் இந்த உலகத்தில் அமைதியும் சாந்தியையும் நீங்கள் விரும்புகிறீர்களே, அந்த அமைதியும் சாந்தியும் தீனுல் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய இஸ்லாமிய சமயத்தின் மூலமாகவே நிலைநாட்டப்படும். அதற்கு நாங்கள் சென்று வந்த இந்த ஹஜ் மாநாடு சிறந்த சான்று. அதனுடைய தூதுவர்கள் நாங்கள் என்றெல்லாம் அழைப்பு பணி, தாவா பணி செய்திருந்தார்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு ஹாஜியும் இன்னைக்கு உலகத்தில் எவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி ஹஜ்ஜிலே, இறுதி பேருரையிலே தனது தோழர்களை நோக்கி கூறினார்கள், தோழர்களே, நீங்கள் இங்கு கண்ட காட்சிகளை, கேட்ட செய்திகளை, உணர்ந்த அனுபவங்களை இங்கு வராத மக்களுக்கு போய் சேர்த்து விடுங்கள். நேரடியாக கேட்பவர்களை விட காது வழியாக கேட்பவர்களில் பலர் நல்ல விளக்கமுடையவர்களாக இருப்பார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த நபிமொழி செய்தி இந்த ஹாஜிகளுக்கு புரியவில்லை. எந்த ஒரு ஹாஜிக்காவது போயிட்டு இத்தனை பேர் வந்திருக்கோமே, அங்க போயிட்டு வந்தது நம்ம ஒரு தாவா பணி செய்யணும், மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லணும், எந்த உணர்வாவது யாருக்காவது ஏற்பட்டிருக்கா? கிடையவே கிடையாது. தாங்க வாங்கி வந்த ஆடைகளை, ஆபரணங்களை, விலை உயர்ந்த ஆடம்பர பொருட்களை வேண்டுமானால் இங்கு கார்குசாரிகளாக அள்ளி அளந்து விடுவார்களே தவிர, அங்கு தாங்கள் அனுபவித்த அந்த ஆன்மீக உணர்வுகளை, சகோதரத்துவ அந்த சங்கமத்தை, எல்லாம் ஒன்று என்ற அந்த ஏகத்துவத்தை எல்லளவும் பிறரிடத்து எடுத்து சொல்லியிருக்கிறோமா? அப்படியெல்லாம் எடுத்து சொல்லியிருந்தால் இந்த நாட்டில், இந்த உலகத்தில் எவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இன்னைக்கு புனித பயணங்கள் எதுவாக இருக்கட்டும், உம்ராவாக இருக்கட்டும், ஹஜ்ஜாக இருக்கட்டும், இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுண்டா, ஒரு டூர் போறதை போல, ஒரு கொடைக்கானலுக்கு, ஒரு ஊட்டிக்கு, ஒரு குற்றாலத்துக்கு டூர் போறது மாதிரி என்ன ஆகி போச்சுங்க. இப்படி ஆகி போனதன் விளைவுதான் இந்த ஒரு புனித பயணத்தின் மூலமாக, ஹஜ்ஜை நிறைவேற்றுவதன் மூலமாக மார்க்கம் என்ன எதிர்பார்க்கிறதோ அது நடக்கவே இல்லை இந்த உலகத்துல. ஒன்னு விஷயம் தெரியுமா? ஹஜ்ஜு பயணம் என்பது மறுமை பயணத்திற்கான ஒரு ஒத்திகை. அது ஒத்திகை பயணம். நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் மௌத் ஆயிட்டாரா, எதெல்லாம் விட்டு பிரிகிறாருங்க? தனது மனைவி, மக்கள், சொத்து, சோகம், வீடு வாசல் எல்லாவற்றையும் பிரிகிறார். ஒரு ஹாஜிக்கும் அந்த நிலை ஏற்படுகிறது. ஒருத்தரை மௌத்தானவரை குளிப்பாட்டியதற்கு பிறகு என்ன செய்யறாங்க? மறுமை பயணத்திற்காக கஃன் ஆடை அணிவிக்கப்படுகிறது. அதுபோன்றுதான் இங்கும் ஒரு குறிப்பிட்ட இடம் வந்தவுடன் நீங்கள் இஹ்ராம் உடை அணியுங்கள் என்று வலியுறுத்தப்படுகிறது. மௌத்தானவர் என்ன செய்யறாங்க? ஆளும் பேருமா சேர்ந்து தூக்கி கொண்டு போய் செல்கிறார்கள், தூக்கி கொண்டு செல்கிறார்கள். அதுபோன்றுதான் ஒரு ஹாஜி விமானத்தின் மூலம் அழைத்து செல்லப்படுகிறார். மௌத்தானவர் செல்வர் என்ன செய்வாங்க? வீட்டு வரை இருந்து வழி அனுப்பி வைப்பாங்க. சிலர் பள்ளிவாசல் வரை வந்து வழி அனுப்பி வைப்பார்கள். சிலர் கபரடி வரை வந்து வழி அனுப்பி வைப்பார்கள். சிலர் கடைசி வரை அடக்கம் செய்யும் வரை இருப்பார்கள். அதுபோன்றுதான் புனித பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஹாஜி என்ன செய்வாங்க? சிலர் வீட்டு வரைக்கும் வழி அனுப்பி வைப்பாங்க, சிலர் பள்ளிவாசல் வரைக்கும் வந்து வழி அனுப்பி வைப்பாங்க, சிலர் ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும், சிலர் ஏர்போர்ட் வரைக்கும் வந்து வழி அனுப்பி வைப்பார்கள்.
அதே போல பாத்தீங்கன்னா மௌத்தானவருடன் கூட வருவது எது மட்டும்தாங்க? அவருடன் அவர் செய்த நல்லறம் மட்டுமே அவருடன் வரும். அது மட்டும்தான். அது போலதான் ஒரு ஹாஜி ஒரு பயணம் மேற்கொள்கிறார் என்று சொன்னால் அவருடைய உடைமைகள் மட்டும்தான் அவருடன் வரும். கபரில் வைத்தவுடன் ஒரு ஜனாசாவை முன்கர் நக்கீர் என்ற இரண்டு மலக்குகள் வந்து கேள்விகளை கேட்பார்கள். அதுபோன்றுதான் ஹஜ் பயணம் மேற்கொள்ளக்கூடிய அந்த புனித பயணியிடத்தில் அங்கு சுங்க இலாக்கா அதிகாரி விசாரிப்பார்கள், அவருடைய பாஸ்போர்ட் சோதனை செய்யப்படும். அதே போல ஒருத்தர் மரணித்து விட்டார் என்று சொன்னால், அவர் சோதனையில் வெற்றி பெற்று விட்டார் என்று சொன்னால் அவருக்கு சொல்லப்படும் நும் க நௌமத்தல் அரூஷ், புது மணமாப்பிள்ளை தூங்குவதை போன்று தூங்கு என்று சொல்லப்படும். அதுபோன்றுதான் ஒரு புனித பயணிடத்தில் செக்கப் செய்து முடிந்த பிறகு அவர் விமானத்தில் சொகுசாக தூங்குவார். அதே நேரத்தில் ஹாஜி என்ற பெயரில் யாராவது ஒருவன் ஊடுருவி இருந்தால் அவன் கம்பி எண்ணுவான். அதே போல எல்லாம் முடிந்ததற்கு பிறகு மறுமையில் அந்த பெருவழியிலே எல்லோரையும் அல்லாஹ் ஒன்று சேர்ப்பான். அதுபோன்றுதான் இங்கு அனைத்து புனித பயணிகளையும் ஹாஜிகளையும் அங்கே அரஃபா என்ற இடத்திலே ஒன்று கூட்டப்படுகிறது. அந்த பெருவழியிலே மறுமையிலே தனது நிலை என்னவென்று தெரியாமல் அங்கும் இங்கும் ஓடுவார்கள், அங்கலாய்த்துக் கொண்டிருப்பார்கள். அதுபோன்றுதான் ஒவ்வொரு ஹாஜியும் இங்கு அங்கு சஃபா மர்வா என்ற அந்த மலைக்கு மத்தியிலே தொங்கோட்டம் ஓடுகிறார்கள். மறுமையிலே எல்லாம் முடிந்ததற்கு பிறகு இறைவனுடைய தரிசனம் கிடைக்கும். இங்கு எல்லாம் முடிந்ததற்கு பிறகு ஹாஜிகளுக்கு காபா என்ற தரிசனம் கிடைக்கிறது. இப்படியெல்லாம் நாம் ஒவ்வொன்றையும் ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் அந்த ஹஜ்ஜு பயணம் என்பது மறுமை பயணத்திற்கான ஒரு ரிகர்சல், ஒரு ஒத்திகை. இப்படியெல்லாம் யாராவது எண்ணி பார்த்து அந்த புனித பயணத்தை மேற்கொள்கிறார்களா? அப்படியெல்லாம் எண்ணி பார்த்து சிந்தனை விரித்து பயணங்களை, ஹஜ்ஜு பயணங்களை மேற்கொண்டிருந்தோம் என்று சொன்னால் ஹஜ்ஜு பயணத்தின் நோக்கம் எதுவென்று மார்க்கம் சொல்லுகிறதோ அந்த நோக்கம் இந்த உலகத்தில் நிறைவேறி இருக்கும். பயணங்கள் இருவகை இருப்பதாக இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள். ஒன்று, காடு மலைகளை கடந்து செல்லக்கூடிய பயணம். இது சாதாரண நம்ம உடல் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய பயணம். இரண்டாவது, தாழ்ந்த நிலையிலிருந்து உயர்ந்த நிலைக்கு மனிதனை கொண்டு செல்லக்கூடிய பயணம். இது ஆன்மீக ரீதியாக ஆத்ம ரீதியாக செல்லக்கூடிய ஆன்மீக பயணம். அவங்க சொல்றாங்க, இரண்டாவது பயணம் தான் சிறந்தது. எனவே உங்களுடைய எந்த பயணமாக இருந்தாலும் அது மாதிரியான பயணமாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக ஹஜ்ஜு பயணம் என்பது இந்த வகையில் அமைய வேண்டும். தாழ்ந்த நிலையிலிருந்து உயர்ந்த நிலையை பெறக்கூடிய அந்த ஆன்மீக பயணமாக அமைய வேண்டும் என்கிறார்கள் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஆக இன்றைக்கு ஹஜ்ஜிற்கு சென்றுவிட்டு ஹாஜியாக திரும்பி வரக்கூடிய அந்த ஹாஜிமார்களாக இருக்கட்டும், இதுவரை ஹஜ்ஜிற்கு சென்றுவிட்டு திரும்பி இங்கு அமர்ந்து இருப்பவர்களாக இருக்கட்டும், எல்லோரும் என்ன செய்யணுங்க, அந்த ஹஜ்ஜுடைய நோக்கம் எதுவோ சொன்னது போல, அதிலும் குறிப்பாக அந்த மூன்றாவது சொன்னோமா இல்லையா, அழைப்பு பணி, தஅவா உணர்வு ஒவ்வொரு ஹாஜிக்கும் வர வேண்டும். காரணம் என்னங்க, எங்கு மார்க்கம் நிலைநிறுத்தப்பட்டதோ அந்த புண்ணிய பூமிக்கு சென்று அந்த ஏகத்துவத்தை, சகோதரத்துவ சங்கமத்தை நேரில் பார்த்து விட்டு வந்திருக்கிறோம். நாம் பிறருக்கு அதை எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய ஹஜ்ஜு பயணங்களை அப்படிப்பட்ட பயணங்களாக ஆக்கி அருள் புரிவானாக. அதே நேரத்தில் இந்த நல்ல நேரத்தில் ஒன்றை இன்னொன்று ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போன பல பேர் அந்த வெப்ப காற்றுன்னு சொல்றாங்களே, அவங்க செய்தி சொல்றதான் பார்த்ததுதான், அதில் ஆயிரக்கணக்கான ஹாஜிகள் மரணித்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்தும் கூட ஒரு நேற்று வர நமக்கு செய்தியில் பார்த்ததுதான், ஒரு 15 பேர் மரணித்ததாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. நமக்கு தெரிந்த ஒருவரே காணாமல் போய்விட்டார். விருதுநகர் மாவட்ட அருப்புக்கோட்டையிலிருந்து ஒருத்தர் புறப்பட்டு போனவர் காணாமல் போயிட்டு மிஸ் ஆயிட்டார். இது வரைக்கும் எங்க இருக்காருன்னே தெரியல. உண்மையிலே அங்கெல்லாம் போய் மரணிக்கிறது பெரும் பாக்கியம்தான். மரணத்தை கேட்கக்கூடாதுங்க. எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் மரணத்தை கேட்கக்கூடாது. அல்லாட்ட எப்படி சொல்லணும்னா, யா அல்லாஹ், நான் வாழ்வதாக இருந்தாலும் சாவதாக இருந்தாலும் உனது விருப்பத்தில் உனது நோக்கம் என்னவோ அது மாதிரி நடக்கட்டும், விட்டுறணும், அல்லாட்ட விட்டுறணும். கஷ்டம் வரும்பொழுது என்னை மௌத்துக்கு செலவு சொல்லுவாங்களே, செத்துட்டாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு, அப்படி சொல்லவே கூடாது. ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு அது அழகல்ல. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் மதீனாவில் மரணிப்பதற்காக துஆ செய்திருக்கிறார்கள். அது ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு சும்மா இருந்திருக்கிறாங்க. அப்ப அந்த மதீனாவில் மரணிப்பதற்கு நம்ம என்ன செய்யலாம், அல்லாஹ்ட்ட துஆ கேட்கலாம் அப்படின்னு ஹதீஸ் நூல்களில் பார்க்கிறோம். அதனால அதுபோல என்னங்க, அங்க மரணிப்பது என்பதெல்லாம் சாதாரண ஒரு மரணம் அல்ல, பெரும் பாக்கியம். அதுவும் அந்த ஹஜ்ஜுடைய நிலையில மரணிக்கிறது இருக்கா இல்லையா, அந்த ஹாஜியா அந்த எஹ்ராம் உடையில மரணிக்கிறது அது பெரும் பாக்கியம், அதை விட பெரும் பாக்கியம். புகாரில ஹதீஸ் உண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எல்லாம் மரணித்தா என்ன செய்வாங்க, குளிப்பாட்டி அவங்களுக்கு அந்த நறுமணம் பூசி தலையெல்லாம் மூடி அப்படித்தான் அடக்கம் செய்யப்படுறாங்க. ஆனா ஒருத்தர் எஹ்ராமுடைய நிலையில மரணித்து விட்டார் என்று சொன்னால், எஹ்ராமுடைய நிலையில மரணிச்சுட்டா என்னங்க, அவருக்கு அதுதான் உடுப்பு, இது கஃன் ஆடை. ரெண்டு உடுத்திருக்காரா இல்லையா, மேலாடை கீழாடை, அதுதான் கஃன் ஆடை. அவருக்கு நறுமணம் பூசக்கூடாது. இங்க நறுமணம் பூசுறோமா இல்லையா, அத்தர் பள்ளத்தை ஊத்துறோமா இல்லையா, நறுமணம் பூசக்கூடாது. அதே போல தலையை மூடக்கூடாது. எப்படி அவர் மரணித்தாரோ அப்படியே அவருக்கு அடக்கம் செய்யப்பட வேண்டும். ஃபஇன்னல்லாஹ யப்அஸு யௌமல் கியாமத்தி முலப்பியன், நாளை மறுமையில் தல்பியா சொல்லிய நிலையிலேயே லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்று தல்பியா சொல்ல நிலையிலேயே அந்த எஹ்ராமுடைய நிலையில் மரணித்தவர் நாளை மறுமையில் அல்லாஹ் எழுப்புவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ரெண்டு பேர்த்த சொன்னாங்க. இன்னொருத்தர் அதே போல ஒருத்தர் மார்க்கத்திற்காக போராடி உயிர் நீத்தார், மௌத்தாயிட்டாரு. அவருக்கு அப்படித்தான், எதுவும் செய்யக்கூடாது, அப்படியே தூக்கி அடக்கிடணும். அவர் ரத்தம் சொட்ட சொட்ட நாளைக்கு மறுமையில் எப்படி அடக்கம் செய்யப்பட்டாரோ அதுபோன்று அல்லாஹ் மறுமையில் எழுப்புவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களில் சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். ஆக ஹஜ்ஜிற்கு சென்றுவிட்ட வரக்கூடியவர்களாக இருக்கட்டும், இதுவரை நாம் ஹஜ்ஜிற்கு சென்று வந்த ஹாஜிகளாக இருக்கட்டும், நம்மிடத்தில் ஒரு மாற்றம் வர வேண்டும். அது வெறுமனே ஒரு சுற்றுலா பயணம் அல்ல, மாறாக மறுமை பயணத்திற்கான ஒத்திகை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் நம்முடைய ஹஜ்ஜு பயணங்கள் அமைய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஹஜ்ஜின் மூலமாக ஹாஜியாக ஆனதற்கு பிறகு எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் ரசூலும் எதிர்பார்க்கிறார்களோ அப்படிப்பட்ட நடத்தை உள்ள நல்ல மனிதர்களாக அல்லாஹ் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் இந்த ஆண்டு யார் யாரெல்லாம் ஹஜ்ஜிற்கு சென்று மரணித்து விட்டார்களோ அல்லாஹ் தல்பியா சொல்லிய நிலையிலேயே நாளை மறுமையில் அவர்கள் எழுப்பக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக அவர்களை ஆக்கி அருள் புரிவானாக. இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக அவர்களுடைய இல்லம் வந்து சேருவதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. என்ன நல்ல துவாவோடு முடிக்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். சுன்னத்துல்லாஹும் சுன்னத்துல்லாஹ். அஸ்ஸலாமு.